இருக்காயா காலையில? ஆ, என்ன வேலைக்கு எதுவும் போலியா? போகணுமா? ரொம்ப அடக்கமா பேசுறானடா, அந்த சவுண்டு கூட வெளியே வர மாட்டேங்குது.
என்னன்னே எனக்கே ஒண்ணு தெரியலண்ணா, என்னன்னே தெரியல.
சரி, வரேன் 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 வரேன்.
யோ போயிட்டு வரையா.
ஆ
கோபால் சரக்கு அடிச்சிட்டு வரானா?
ஆ 7:30.
சரக்கு அடிச்சிட்டு வந்தா அவன் 7:30 ஆயிடும். நான் போறேனா.
ஏய் இல்லை, எங்கடா போறா? போடு போடு.
ஏய் யாடா
வாடா வா. ஏய் தம்பி,
காலைல என்ன சொன்ன?
ஆ காலையில் என்ன சொன்னான்?
காலைல என்ன சொன்ன?
எங்கடா தம்பி வேலைக்கு போல, என்ன சாப்பிட்டா அப்படி தான் கேட்டான்.
என்ன வேலை வாங்கி தரப்போறியா?
ஆ
வேலை வாங்கி தரப்போறியாடா எனக்கு?
வேலை வாங்கி தர்றதுக்காகலாம் நான் கேட்கல. என்னடா தம்பி இங்கே உட்காந்துருக்கே வேலைக்கு போகலான்னு கேட்டான், அவ்வளோதான். போ போ, அந்தாண்ட விளையாடுறோம் போ.
சொல்லு. நான் இங்கே நிற்பேன், நான் இங்கே கூட நிற்பேன்.
போகிறான்.
அடிடா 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 அடிடா.
டேய் தம்பி போடா தம்பி. ஏய் அப்பா, ஏய் தம்பி, அம்மா, ஏய் கல்ல, ஐயோ. டேய் தம்பி, ஏய் வேணாம்.
இப்போ கலாய்ங்கடா.
ஐயோ, குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கானோ, குடிச்சா மாறிடுறானுங்களே.
ஏய் இப்போ திட்டுடா, இப்போ திட்டுங்கடா, திட்டுடா.
அப்பா.
இப்போ கலாய்ங்கடா. ஏய் வாங்கடா, ஏய் நில்றா.